ஐரோப்பிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளும், அது ப்ளூம்பர்கா இருக்கட்டும் இல்ல ரேட்டாஸா இருக்கட்டும், எல்லாருமே இது குறித்து பேசினாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கடந்த 4 நாளைக்கு முன்னாடி ஏன் மார்ச் மாசம் இப்படிப்பட்ட உத்தரவை சைனா கொடுத்துச்சு, அதனால இப்ப என்னென்ன பாதிப்புக்கெல்லாம் இந்த 3-4 மாசத்துல அமெரிக்க பொருளாதாரத்துல மாறி இருக்கு அப்படிங்கிறது குறித்து மிக விரிவான கட்டுரையை ப்ளூம்பர்க்கும் ரேட்டர்ஸும் கடந்த 2 நாளா எழுதிக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்டுரை எல்லாத்தையும் எடுத்து படிச்சு பார்க்கும்போது பல அதிர்ச்சியான தகவல்கள் இருக்கு. மற்ற நாடுகளை மாதிரி இல்லாம சீன அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகள்ல போய் முதலீடு பண்றதுக்காகவே தான் தனியாக ஒரு முதலீட்டு நிறுவனத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக 2007ஆம் ஆண்டு இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டுச்சு. ஆரம்பத்துல இந்த நிறுவனத்தை உருவாக்கும் போது பாத்தீங்கன்னா வெறும் $200 பில்லியன் அந்த தொகையை முதலீடு பண்ணி தான் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் அளவுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஜெயிண்டா வளர்ந்திருக்கு. குறிப்பாக அமெரிக்கால தான் இதனுடைய முழு முதலீடுகளும் பெருசா இருந்துச்சு. சாதாரணமா 1 ட்ரில்லியன் அப்படிங்கிறத நம்ம நாட்டு